நிழல் போல நானும் நடை போடவே தொடர்கின்ற சொந்தம் நெடுங்கால பந்தம் கடல் வானம் கூட நிறம் மாறக்கூடும்.
ரொம்ப நாளாச்சுல, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இங்க வந்து. சூப்பரா இருக்கு. திருக்க மீன் வாங்கியிருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Akilprabhu Vlogs. இந்த வீடியோவில் என்னென்னா ஒரு அழகான ஒரு பொன்மாலை பொழுது. இந்த இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சூரியன் மறையிற அந்த ஈவினிங் வந்து ஒரு அமைதியான டைமாக, மனசுக்கு இதமாக அமைதியாக இருக்கும்ல, அந்த மாதிரி ஒரு சூப்பரான டைம் தான் இது. அந்த சாயங்கால நேரத்துக்கும் அப்படியே க ரோடுக்கு ரெண்டு பக்கமும் வந்து கடல் தண்ணிங்க, பார்க்குறதுக்கே அவ்வளவு மனசுக்கு இதமாக, அந்த கொள்ள அழகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்தது இந்த வியூ. அதனால தான் வந்து வீடியோ எடுத்தேன். அப்படியே போயிட்டு இருக்க மாதிரி தோணுச்சு. இங்கே ஒரு பார்க் பார்க்கும் இருக்கும், பீச்சும் இருக்கும். அதாவது வாக்கிங் ஏரியாவும் இருக்கும், கடல் தண்ணியும் பக்கத்தில் பார்த்துட்டே வாக் பண்ணுற மாதிரி சூப்பராக இருக்கும். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, இந்த குளிர் ஆரம்பிச்சதுலேருந்தே வரல. ஸோ இங்கே தான் வந்தோம்.
ம்.
பேசுவோம் கொஞ்சம் நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம். வாட்ச்மா இங்கே உட்காரு. சூப்பராக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப நாளாச்சுல, சூப்பராக இருக்கு.
ம். அப்பா ரொம்ப குளிருது.
தண்ணி தண்ணி சூப்பரா இருக்கு. பாருங்க பீச், நீங்களும் பாருங்க எப்படி இருக்கு, சூப்பரா இருக்குல்ல. வாக்கிங் போயிட்டு வாக்கிங் போயிட்டு தண்ணியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அப்படியே வாக்கிங் போகலாம். அதுவும் சம்மர் சீசன்ல வந்து ரொம்ப தண்ணி கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனாலுமே வாக்கிங் போகும்போது நம்மளுக்கு குளிரெல்லாம் செய்யாது. இப்போ விண்டர்னால வந்து குளிருது, தண்ணியும் நிறைய கிடக்கு. சூப்பரா இருக்குல்ல. ஆனா இங்க உள்ள பீச்ல வந்து அலை வராதோ?
அல அல வராது. ஏன்னா இது வந்து கல்ஃப் கல்ஃப் ஏரியால.
சிலு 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 சிலுன்னு காத்து, சிலு சிலு சிலுவன காத்து. வாக்கிங் போற இடம், அப்புறம் இங்க பாறை மாதிரி, அப்புறம் தண்ணி, அப்புறம் பில்டிங்கு, லைட்ஸ் எல்லாம் பார்க்க சொல்றேன். ஆனா இங்க கடல்லாம் இருக்கப்ப பில்டிங் இருக்குது.
அங்க அது அங்க லேண்ட் இருக்குல்ல, ஐலாண்டு மாதிரி.
ஆஹா. ஆனா இந்த இது எப்படி கண்டினியூ ஆகுமா அந்த பீச்?
பீச் இது வந்து என்ன சொல்றேன்னா, இப்படி கர்வா இப்படி இங்கேருந்து இப்படி கர்வா போயிட்டு அங்கே லேண்ட் இருக்கும். திருப்பி திருப்பி அங்கேருந்து திருப்பி கர்வா கர்வா போயிட்டே இருக்கும்.
அப்படியே பாருங்களேன், ஃபுல்லு இதுல பாருங்களேன், அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே போய் அப்படியே போய் அப்படி சூப்பரா இருக்குது ஃபுல்லா.
குளிருது.
குளிருதா? நல்லா இருக்கு. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இங்க வந்து. இந்த காத்து தண்ணி இருக்கவும் விறுவிறுன்னு கையெல்லாம் இழுக்குதுல்ல.
ம் ம்
என் பெரிய பையன் குளிருக்கு பயந்துட்டு கார்ல இருந்துட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனா சின்ன வண்டு ஒடியாந்துருச்சு. அதுக்கு குளிர் ரொம்ப பிடிக்கும், இங்கேயே பிறந்ததுல, அதனால அதுக்கு குளிர் ரொம்ப பிடிக்கும். வீட்டுல அவ்வளோ குளிர்லயும் பெட்ஷீட்லாம் போட்டு போத்தி தூங்காது. ஆஹ் ஆமா தானே? பெட்ஷீட் போட்டு போட்டு தூங்க பிடிக்காது தானே உனக்கு? குளிர் தானே பிடிக்கும், குளிர் தானே பிடிக்கும்.
சரி போகலாம்.
போலாமா? முன்னாடி ஸ்நாக்ஸ் கடைலாம் இருக்குங்க.
இப்போ ரம்ஜான் டைம்னால
ஓ, அதெல்லாம் இங்க பார்க்குமே குளிரா யாரும் வரமாட்டாங்களோ? தண்ணி இருக்கவும் தண்ணி இருக்கவும் தான் நிறைய கார்ஸ்லாம் வருது, வருவாங்க போல.
எது அதெல்லாம் வருவாங்க. அதுக்கு நம்ம
இல்ல அந்த இடத்துல வந்து இந்த கடை, ஐஸ்கிரீம் கடை இதெல்லாம் இருக்கும்ல.
அது இனிமேல் தான் ஓப்பன் பண்ணுவாங்க. இங்கே வந்து சிக்ஸ் செவன் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஓ கிளாக் டூ ஓ கிளாக் வரையும் இருக்கும்.
ம் வாங்க, Hidd fish market தான் போகிறோம். வந்தது வந்துட்டு அவ்வளோ தூரம் அப்படியே ஃபிஷ் வாங்கிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து நைட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஏற்கனவே ஒரு டைம் போயும் வாங்கியிருக்கேன். மழை அன்னைக்கு போய் ஒழுங்காவே வாங்க முடியல, பயங்கர மழை. அதனால டக்குன்னு போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு பார்த்து பொறுமையா என்னென்ன மீனெல்லாம் வாங்குறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
அப்படியும் கொஞ்ச நேரம் அங்கே போய் என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா, ஆனால் ரொம்ப நேரம் என்னை இருக்க முடியல. கையெல்லாம் விறுவிறுன்னு ஒரு மாதிரி இழுக்க இழு ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா குளிர், அந்த மாதிரி இருந்தது. நான் வீடியோ எடிட் பண்ணும் போது தான் பார்க்குறேன் எங்கள் ஹஸ்பண்டோட முக ரியாக்ஷனே அவங்களால குளிர் தாங்க முடியல போல். நான் பேசிக்கிட்டே இருக்கவும் கண்ட்ரோல் பண்ணி நின்றது மாதிரி இருந்தது எனக்கு வீடியோ எடிட் பண்ணும் போது. எனக்கு வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் எப்போ ஒரு சம்மர் சீசனில் நான் வாக்கிங் அங்கே தான் போவேன். ரெகுலராகவே அங்கே வாக்கிங் போயிட்டு தான் வருவோம். அப்போது தண்ணி கம்மியாக இருக்கும் கம்மியாக இருக்கும் அப்போல்லாம் மீன் பிடிப்பாங்க.
குளிருதா? இங்க தண்ணி இருக்கும், இங்கிட்டு தான் குளிருது இல்ல?
தண்ணி கம்மியாயிட்டால் மீன் கிடைக்கும் இல்லையா, இங்கே தூண்டில்லாம் போட்டு மீன் பிடிப்பாங்க. இங்கே உள்ள தூண்டில் எப்படி இருக்குன்னா, நம்ம ஊரில் அந்த அந்த புழு மாட்டி இந்த ஒரு கொக்கி மாதிரி வச்சு போடுவோம் இல்லையா, அப்படி இருக்கும். இங்கே ஒரு மிஷின் மாதிரி வச்சுட்டு போடுவாங்க. அப்புறம் நிறைய அந்த மீனோட ஸ்மெல்லெல்லாம் வர்ற மாதிரி இருக்கும் அந்த தண்ணி கம்மியாக இருக்கிறதுனால. அப்படியே Hidd ஃபிஷ் மார்க்கெட்டும் வந்துட்டோம். இங்கேயும் வந்து தண்ணி தாங்க, இங்கேயும் கடல் தான் சுற்றி. அங்கேருந்து குளிர் தாண்டி இங்கே வந்தால் இங்கே அதை விட வட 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 வடன்னு ஆட்டுது.
யாராவது இங்கே பஹ்ரைன்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆறு மணிலேருந்து ஒரு எட்டரை எட்டே முக்கால் எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே போயிடுங்க. நைன் ஓ கிளாக் போட்டிருக்காங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் அவங்க க்ளோஸ் பண்ணுறதுல பிஸி.
லாஸ்ட் ஒரு டைம் ஒம்பது மணிக்கு போகும்போதெல்லாம் க்ளோஸ் பண்ணி எடுத்து வைக்கிற டைம் ஆயிடுச்சு. அதனால் நம்மளுக்கு ரொம்ப வந்து எடுத்து தர இது பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே போயிட்டீங்க, எட்டரைக்குள்ளே போயிட்டீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நல்லா பார்த்து நிறைய வெரைட்டி பார்த்து நம்மளுக்கு செலக்டடான மீனெல்லாம் பார்த்து வாங்கலாம். அதுவும் அந்த லைட் செட்டிங்க்கும் அந்த மீனுக்கும் பார்க்கும் போதே சூப்பராக இருந்தது பாருங்களேன். அந்த ஒரு லைனாக அப்படியே லைட்டு அந்த லைட்டு கட்டிட்டு சூப்பராக இருந்தது.
ம் வச்சிரு வச்சிரு வச்சிரு.
நானும் வந்து பெரிய மீனெல்லாம் பிடிச்சி தூக்கி பார்த்தா அது ரெண்டு கிலோ இருக்கும் போல், பயங்கர வெயிட்டாக இருந்தது. நைட்டு மீன் வாங்க போகிற அந்த ஃபீலே வந்து செம்மையாக இருந்ததுங்க.
மூணு ஒரு கிலோ.
மூணு தினார். ஐயோ ஆ எவ்வளோ பெரிய மீன் அப்படிங்கிற மாதிரி தான் பெருசு பெருசாக இருந்தது மீன். இந்த மீனோட வாயை பாருங்களேன், ஓப்பன் லான் இருக்குது.
திருக்க மீன் ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இங்கே வந்தால் கொஞ்சம் சீப்பாக இருக்கும் மீன், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. பக்கத்துலேயே சுற்றி கடல் மாதிரி இருக்கிறதுனால. வாங்க வீட்டுக்கு போய் பார்ப்போம். நீ
ஃபிஷ்ஷும் வந்து மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த தெரியுதுங்களே பில்டிங் பார்க்க சூப்பராக இருக்குங்களே. இது இங்கே இங்கே உள்ள வந்து யூனிவர்சிட்டி இது. பார்க்க அழகாக லைட் செட்டிங்கோடு இருக்கவும் எடுத்தேன். வீட்டுக்கு வந்து ஒரு காஃபியும் ஆளுக்கு ஒரு காஃபி. எங்கேயுமே வந்து கார் நிப்பாட்டல, காற்று பயங்கர காற்று, குளிர். அதனால் பசங்களையும் வச்சுருக்கோம் சொல்லிட்டு வீட்டில் வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு சாப்பாடும் நைட்டு ஃபிஷ் குழம்புனாவே எங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட்லாம் சாப்பாடு தான், சாதம் தான் கேட்பாங்க. சாதமும் போட்டு விட்டேன்.
நாங்கள் உங்களுக்கு சாப்பாடு போட்டாச்சு, சாதம் அடுப்பில் போட்டாச்சு. ஆ டீயை குடிச்சிட்டு அந்த ஃபிஷ்ஷை க்ளீன் பண்ணலாம்.
இன்னும் க்ளீன் பண்ணலையா?
ஆ வந்து நுழைஞ்சு ஒரு ரெண்டு செகண்ட் ரெண்டு நிமிஷம் கூட ஆகலை. ஐயோ இவ்வளோ இருக்கு, நல்ல வேளை வேற மீன் வாங்கலை.
ஐயோ, என்ன இவ்வளோ இருக்கு?
ஆமாம், ஒன் கேஜியில் நம்மளுக்கு இவ்வளோ cut
ஆ இது one K G one K G mutton கூட ஒன்றரை கிலோ இருக்கு மேலே இருக்க முடியலையே மட்டன் சிக்கன்.
அதான் இவ்வளோ இருக்குது.
ஆ
நான் நல்ல வேளை வாங்கலை. இல்லை வேற மீன் நண்டு வாங்குவோமான்னு பார்த்துட்டு இருந்தோம்ல.
ம்
ஐயோ வேற இது வாங்கிட்டோமே, அது என்ன மத்தி மீன் வேற.
இது சரி, நான் இப்போ பார்த்துட்டு பண்ணுங்க.
நல்லா பாருங்க, துண்டம் துண்டமாக இருக்குது இல்லை, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ஆ
ரத்தம் ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
ம்
இது மத்தி மீன். மத்தி மீன் வந்து இவங்க தான் வாங்க சொன்னது. ஏன் மச்சான் பாருங்களேன், நல்லா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
நல்லா இருக்கேப்பா.
அதான் நம்ம வந்து அந்த மனமாக மார்க்கெட் அதை விட இங்கே இது நல்லா இருக்குதுல்ல, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீன்.
ஆமாம், இது கரெக்டான சைஸ் வருது, சின்ன சைஸ், கரெக்டான சைஸ்.
ஆ மத்தி மீன் வந்து ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது, சின்னதாகவும் இருக்கக்கூடாது. இது மாதிரி மீடியம் சைஸ் மத்தி வந்து நல்லாயிருக்கும். இது நம்ம ஊரில் வந்து சில பேர் வந்து சூட மீனுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் ஊர் ராம்நாடு பக்கம் இதுவா சூட இல்லை இதே மாதிரி இதோட டைப்ஸான்னு தெரில.
ஆனால் நம்ம ஊர் இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த மீன் பார்த்துருக்கியா? விற்பாங்களா என்ன?
சூட மீனுன்னு சொல்லுவாங்க.
ஆ சுட மீன், ஆனால் இது மாதிரியா இருக்கும்.
ஆ ம் இது சூட மீன், இது திருக்க மீன்.
ஆ.
இந்த திரு
ஓகேங்க, வேற ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நானும் போய் மீன்